நீங்க பேரை பூரா அரபியில வச்சுக்கிறீங்களே, அது என்ன நியாயம் அப்படின்னு கேட்கறாங்க. இதுல வந்து Islam இதை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, Quran ல எந்த ஒரு இடத்திலையும் நபிகள் நாயகத்தினுடைய எந்த ஒரு போதனையிலையும் உங்கள் பெயரை அரபு மொழியில் வையுங்கள் என்று சொல்லவே இல்லை. Quran ல எங்கேயுமே நீங்க அரபு மொழியில உங்க பெயரை வச்சுக்கிறீங்கன்னு சொல்லப்படல. நபிகள் நாயகத்தினுடைய அறிவுரை போதனையில எந்த ஒரு இடத்திலையும் உங்க பேரை அரபில தான் வச்சுக்கிறணும் என்று சொல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகத்துக்கு ஒரு மகன் பிறந்து இறந்து போயிடுச்சு, சின்ன வயசுல இறந்துட்டார் அவர். இப்ராஹிம்னு பேர் வச்சாங்க. இப்ராஹிம் அரபு மொழி இல்லை. நபிகள் நாயகத்துடைய நபிகள் இப்ராஹிம் அரபி நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. இப்ராஹிம் அரபு மொழி இல்லை, அது முஸ்லீம்கள் அதிகமா வச்சுட்டதுனால நீங்க அரபி நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இப்ராஹிம்ங்கிறது வந்து அது ஹிப்ரு மொழி, வேற ஒரு மொழி. அது அந்த மொழிக்கு தான் அவர் அனுப்பப்பட்டார். நபிகள் நாயகத்துக்கு முந்தி வந்த ஒரு இறை தூதர், நல்ல மனிதர். அந்த நல்ல மனிதர் என்பதற்காகத்தான் அந்த பெயரை சூட்டினாங்களே தவிர அரபு மொழி என்பதற்காக சூட்டல. இப்ராஹிம் அவங்க தன்னுடைய தான் பெற்ற மகனுக்கே பேர் வச்சாங்க. இப்ராஹிமுக்கு அரபி டிக்ஷனரியில பார்த்து அர்த்தம் கிடையாது. அரபு மொழி அகராதியை புரட்டி பார்த்தீங்கன்னா இப்ராஹிம்னு ஒரு சொல்லே அகராதியில் இருக்காது. அதுக்கு என்ன வருது? அப்ப அரபில வைக்கணும்னு இருந்தா நபிகள் நாயகம் அவங்க பிள்ளைக்கு அரபில வச்சிருப்பாங்க, அவங்களே வேறு மொழியில பேர் வச்சிருக்கிறாங்க. அதனால எங்க மார்க்க சட்டப்படி எந்த பாஷையில பேர் வச்சாலும் குற்றம் கிடையாது. மார்க்க சட்டம் ஒண்ணு. ஒரே ஒரு சட்டம் இருக்குது. என்ன சட்டம்னு கேட்டா, உங்களுடைய பெயர்கள் கடவுள் நிலையில் உங்களை நிறுத்தக்கூடியதா இருக்கக்கூடாது. உங்களையே கடவுளாக்குற மாதிரி பேரா இருந்துடக்கூடாது. அசிங்கமான அர்த்தம் தரக்கூடியதா இருக்கக்கூடாது. ஒரு ஆள்கிட்ட நபிகள் நாயகம் நபிகள் நாயகத்துல ஒரு ஆள் வர்றாங்க வர்றாங்க உன் பேரு என்னப்பான்னு கேட்கறாங்க. அவர் வந்து முர்ருங்கிறார். முர்ருன்னா அரபில கசப்புன்னு அர்த்தம். இதெல்லாம் ஒரு பேராப்பா, இந்த கசப்புன்னு ஒரு பேரா, இனிப்புன்னு பேர் கிடைக்கலங்கிறாங்க. அப்ப அந்த இது வந்து நல்லா இல்லை கேட்கறதுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் அருவருப்பு அசிங்கமா இருக்கக்கூடியது, ஒரு மனுஷனை கேலி பண்ணக்கூடிய உள்ளது. உதாரணமா நபிகள் நாயகத்து காலத்துல ஒரு ஆளுக்கு வந்து அப்துல் சம்ஸ்ன்னு பேர் வைக்கப்பட்டுச்சு. அதாவது சூரியனுக்கு அடிமைன்னு. அப்ப சூரியனை கடவுளாக்குற மாதிரி வருது பாருங்க. இதை மறுக்கிறாங்க. அது எப்படி சூரியனுக்கு நீ அடிமை, அல்லாவுக்குள்ள அடிமை? இறைவனுக்கு தான் ஒருத்தர் அடிமையா இருக்க முடியுமே தவிர ஒரு படைப்பு சூரியனுக்கு அறிவே கிடையாது. அதுக்கு எப்படி நீ அடிமையா இருப்ப? சூரியன் சிந்திக்குமா? உனக்குள்ள அறிவாச்சு சூரியனுக்கு இருக்குதா? அது இல்லை. இவன் என்ன செய்றான்? சூரியனுக்கு தன்னை அடிமைங்கிறான். சூரியன் உனக்கு அடிமைடா, உனக்கு வேண்டி நான் படைச்சு வச்சிருக்கிறாங்கிறான் இறைவன். அதனால அதை மாத்துனாங்க. அப்ப கடவுளை கடவுள் நம்பிக்கைக்கு பங்கம் வரக்கூடிய விதத்தில் பேர் இருக்கக்கூடாது, தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பேர் இருக்கக்கூடாது. இதுதான் கண்டிஷன். புரிஞ்சு வச்சா? சரி. அதனாலதான் இந்தோனேசியாவுல தான் உலகத்திலே அதிக முஸ்லிம்கள் வாழ்றாங்க. உலகத்திலேயே இரண்டாவது இந்தியாவில் வாழ்றாங்க. ஃபர்ஸ்ட் அதிகமா வாழ்வது வந்து இந்தோனேசியாவில தான் வாழ்றாங்க. அந்த இந்தோனேசியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்தோனேசியாவுல இப்ப பிரதமர் யாருங்க?
மேகவதி, சரியா? இந்தோனேசியாவுடைய பிரதமர் பேர் என்ன? மேகவதின்னு ஒரு அம்மா இருக்குது. இது அரபு மொழி இல்லை, முஸ்லீம் அவங்க அந்த நாட்டு பிரதமரா இருக்கிறாங்க. அவங்க பேர் என்ன இல்ல, அரபு மொழி இல்ல. மேகவதிங்கிறது இந்தோனேசியா பாஷையில ஒரு அர்த்தம். அவங்க தாய்மொழியெல்லாம் பேர் வச்சிருக்கிறாங்க, ஆனா முஸ்லீம் தான். இந்த மேகவதியுடைய தகப்பனார் சுகர்ணோ, அவர் பிரதமரா இருந்தார் முந்தி. இந்த மேகவதிக்கு முன்னாடி இந்தோனேசியாவுல சுகர்ணோ பிரதமரா இருந்தார். அந்த சுகர்ணோங்கிறது அரபு ஆண்டு அரபு இல்லை, ஆனா ஒரு முஸ்லீம். சுகர்ணோவுக்கு முன்னாடி சுகர்டோ இருந்தார், அந்த நாட்டு பிரதமரா இருந்தார், அது முஸ்லீம் நாடு தான். அது அரபு பரண இல்ல, சுகர்ணோ அரபி இல்ல, சுகர்டோங்கிறது அரபி இல்ல. ஏன் இந்த பாகிஸ்தான்ல புட்டோ இருந்தார், புட்டோன்னு அரபியாது? புட்டோ அரபி கிடையாது. அந்த புட்டோவுடைய மகள் பெனாசிர் இருக்காது, அது ஹிந்தி வார்த்தை, அது பெனாசிர்ங்கிறது. பேனசீர் புட்டோங்கிறாங்கல்ல, அவ மகள் பெனாசிர் புட்டோங்கிறாங்களே, புட்டோவுடைய மகள் பேன, அது கூட அரபு மொழி கிடையாது. அப்ப உலகத்துல எங்க பார்த்தாலும் நீங்க பாக்குறீங்க உருதுக்காரர்கள் உருதுல பேர், அது உருது வார்த்தை, பேனசீர்ங்கிறது உருது வார்த்தை, அரபுல அவங்க பேர் வைக்கல. உலகம் பூரா அப்படித்தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான், நல்லா தமிழ்நாட்டுல மட்டும்தான் முஸ்லீம்கள் வந்து அவங்க அரபுல பேர் வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு வரலாற்று காரணம், மார்க்க காரணம் இல்லை, அது ஒரு வரலாற்று ரீதியான காரணம் இருக்கு. என்ன காரணம்னு கேட்டா, எங்க அப்ப மாட்டம்லாம் Islam த்தை ஏத்துக்கிட்டாங்க, வேற மதத்துல இருந்தவங்க தானே ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்ட உடனே ராமசாமியா இருந்தவர் ராமசாமியாவை தான் இருந்தார், முத்துசாமியா இருந்தவர் முத்துசாமியா தான் இருந்தார். அப்படி தியாகராஜனா இருந்தார், தியாகராஜனா இருந்துகிட்டு தான் முஸ்லீமா வந்தார். வந்த உடனே உங்க பேர் என்ன? ராமசாமி. உங்க ஜாதி என்னன்றாங்க. அதை சொன்ன உடனே அடுத்த கேள்வி என்ன? உங்க ஜாதி என்ன? நீங்க சொல்லாட்டா கூட என்ன ஜாதி பக்கத்துல விசாரிச்சு அது அது தகுந்த மாதிரி நடக்க வேண்டியது அவன்கிட்ட. ஜாதியை தெரிஞ்சா தானே அவன்கிட்ட அவனோட குடுக்கல் வாங்கல வச்சுக்கலாமா, அவனை தொடலாமா, அவன் சாப்பிட்டு இருந்த பொருளை நம்ம சாப்பிடலாமா என்றெல்லாம் தீர்மானிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருந்த காரணத்தினால ராமசாமி கந்தசாமின்ற பழைய பேரை சொன்ன உடனே நீங்க எந்த ஜாதின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. அது வேணாம் தானப்பா வந்தோம், ஜாதியெல்லாம் வேணாம், எல்லாம் மனுஷன் சொல்லி வந்தா நீங்க மறுபடியும் யாபப்படுத்துறீங்களப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஜாதி முறை ஒழிகிற வரைக்கும் நம்ம என்ன செய்வோம், அப்துல் காரன் மாத்திக்கிட்டீங்கன்னா நீங்க செட்டியாரான்னு கேட்பாங்களா? இப்ராஹிம் நான் பேரை சொல்றேன், நீங்க செட்டியாரா? நீங்க யாரா கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. அப்ப நாங்கள் அதை மறக்கணும். நம்ம எல்லாம் செட்டியார், முதலியார், ராவுத்தர், தலித்து எல்லாம் முஸ்லீம், எல்லாம் மனுஷன். மனுஷங்கிறது வரணும் என்று சொன்னால் அது மறக்கப்பட வேண்டும். இவங்க நினை வேற நாட்டுல நினைவூட்ட மாட்டாங்க. நினைவூட்டுறதுக்கு மேகவதின்னு வச்சாலும் கேள்வி கிடையாது, அவங்க வந்து பாத்திமான்னு வச்சுக்கிட்டாலும் கேள்வி கிடையாது. அதனால மேகவதினு வச்சுட்டு போயிடுறாங்க. அரபுகள் மட்டும்தான் அரபுல பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க, மற்ற எந்த நாட்டிலையும் வைக்கிற வழக்கம் கிடையாது. இப்ப நம்ம என்ன பண்ணாங்க, நம்ம முன்னோர்கள் வந்து இது வந்து நம்மளை மறுபடியும் நம்மளை மறுபடியும் அந்த எண்ணத்தை உண்டாக்கி மறுபடியும் நம்ம இந்த ஜாதி ஞாபகப்படுத்திக்கிட்டு திருப்பி திருப்பி நாலு பேர் கேட்கும்போது நமக்கு என்ன செய்யும், ஓ சட்டம் கிடையாது. இப்ப கூட ஒருவர் Islam காமராஜர்னு பேரை வைத்துக் கொண்டு Islam த்துல வந்து அவர் காமராஜராகவே இருக்கலாம், எந்த குற்றமும் இறைவன்ட்ட வராது, Islam த்துல எந்த தப்பும் வராது. அது வந்து ஒரு அல்லாஹ் கேள்வியே கேட்க மாட்டான், அது குற்றம் கிடையாது. அதான் விஷயம்.
இது என்னோட பேர் வந்து சங்கரபாண்டியன். என்னோட சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம். Islam வந்து ஒரு தீவிரவாத மார்க்கத்தை ஆதரிக்கிறதா என்பது என்னுடைய ஒரு சந்தேகமான கேள்வி. அதற்கு தாங்கள் விளக்கம் கொள்ளுமாறு.
அழகான கேள்வி. அப்ப Islam ங்கிற மார்க்கம் இந்த தீவிரவாத செயலை ஆதரிக்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க. இது நல்ல கேள்வி. முஸ்லீம்கள் சில பேர் செய்யறாங்க, அது ஒரு விஷயம். எல்லா மதத்திலையும் செய்யறாங்கன்னு நம்ம சொல்லிவிட்டோம். உங்க மார்க்கம் இந்த மாதிரி செயலை ஆதரிக்குதான்னு கேட்கிறாங்க. எங்க மார்க்கத்தில் ஒன்றை ஆதரிக்கிறது எதிர்க்கிறது என்று நாங்கள் சொல்றதா இருந்தா Quran ல இருக்கிற வச்சுதான் சொல்ல இயலும். முஸ்லீம் நடவடிக்கையை பத்தி நம்ம பார்க்க முடியாது. Quran என்ன சொல்லுகிறது, நபிகள் நாயகம் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, ஒரு யுத்த களம் நடக்கு, போர். போர்ல மட்டும்தாங்க எல்லாமே அனுமதி. நம்ம நாட்டிலேயே மகாபாரத போர் நடந்திருக்கு. போர் தர்மம்னே தனி தர்மம் இருக்கிறது. போர்ல வந்து மாலை போட மாட்டாங்க, கொல்லத்தான் செய்வாங்க. யுத்தம்னு சொன்னால நம்ம கொள்ளாட்டி அவன் நம்மளை கொன்றுவான் இல்லையா? நம்ம முந்தலன்னா அவன் அவன் முந்திருவான்ல. யுத்தம்னு சொன்னாலே கொல்றதுதான். வேற வேற இடத்துல கொல்றதுக்கு பேர் தான் கொலைன்னு சொல்லுவோமே தவிர போர்க்களங்கள்ல நடத்துற கொலைக்கு பேர் கொலை கிடையாது. அது தனி தர்மம். இருந்தால் கூட நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு நபிகள் நாயகம் ஒரு நாடு நாடு வச்சிருக்கிறாங்க, ஜனாதிபதி. இன்னொரு நாட்டோட சண்டை நடக்குது, யுத்தம், படை எடுத்து அவங்க தான் வர்றாங்க, தற்காப்பு யுத்தம் நடத்துறாங்க. அந்த யுத்த களத்தில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று யுத்த களத்தில் நடந்து கொள்ற முறையை நபிகள் நாயகம் சொல்றாங்க. நீங்கள் போர்க்களத்திலே ஈடுபட்டிருக்கும் பொழுது பெண்களை கொல்லக்கூடாது. போர்க்களத்தில கூட பொம்பளைய கொல்லக்கூடாது நபிகள் நாயகம் சொல்றாங்க. இது உலகத்தில் யாரும் சொல்லாது. போர்னா ஆம்பளை பொம்பளை பச்சளை பொம்பளை யாரையும் பார்க்க கூடாது, வெட்டி சாய்க்கணும். பொம்பளை கூட கொல்றதுக்கு வந்திருப்பான், அப்படித்தான் பார்க்கணும்னு எல்லாரும் சொல்றாங்க. நபிகள் நாயகம் மட்டும் என்ன செய்யறாங்கன்னா, அதனால நமக்கு சங்கடம் வந்தாலும் சரி, அவ சதி திட்டத்தோட வந்திருந்தாலும் சரி, பெண்களை போரில் கொல்லாதீர்கள். பருவம் அடையாத சிறுவர்களை, பதினஞ்சு கீழே உள்ள சிறுவர்களை என்ன செய்யாதீங்க, களத்துல கூட போர்க்களத்தில் கூட நீங்க என்ன செய்யாதீங்க, கொல்லாதீங்க. முதியவர்களை, தள்ளாத வயது முதியவர்களை நீங்கள் கொல்லாதீர்கள். பிற மத குருமார்களை யுத்த களத்துல கூட மத குருமார்களை கொண்டு அதை மத பிரச்சனை ஆக்கி விட்டுறக்கூடாது. யுத்தம்னு நடக்குது, யுத்தத்துல வர்ற அவன் அவனோட நின்றுக்கணுமே தவிர மத குருமார்களை கொல்லாதீங்க. அதே மாதிரி அரசாங்கத்துக்கு சொந்தமான சொத்துக்களை போர்ல கூட நாசமாக்கிறாதீங்க. பொது சொத்துக்கள் எதையுமே நாசப்ப மரங்களுக்கு தீ வைக்கிறது அப்படிலாம் பண்ணாங்க. சங்க காலத்து இலக்கியங்களை படிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு நாடு பாண்டியன் சோழனை ஜெயிச்சான், அதுல சோழன் பாண்டியனை ஜெயிச்சா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, அந்த நாட்டுக்குள்ள நுழைஞ்சி வயல்களை எல்லாம் யானையை விட்டு கலக்குவாங்க. சங்க அதுதான் இலக்கியத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யானையை விட்டு கலக்கி பயிர்களை நாசம் பண்ணி தண்ணீரெல்லாம் சேதப்படுத்தி பெண்டு பிள்ளைகள்லாம் சிறப்பிடிச்சு பொம்பளை எல்லாம் அள்ளிக்கிட்டு ஓடி போயிருவாங்க. இதுதான் நான் அந்த காலத்துல எல்லாம் யுத்த முறையாக இருந்தது. நபிகள் நான் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, சண்டைக்குன்னு ஆயுதம் தூக்கிட்டு வர்றான் பாரு, அவனோட மட்டும்தான் யுத்த களத்தில் கூட போர்ல கூட நின்று போர் செய்யணுமே தவிர, அது முடிஞ்சு விட்டால் அந்த சொத்து மக்களுடைய சொத்து. எந்த பொருளுக்கும் சேதம் விளைவிக்காம, எந்த ஜீவனுக்கும் சேதம் விளைவிக்காம நீங்க பாதுகாக்கணும்னு யுத்தத்துக்கு சொல்றாங்க.
இன்றைக்கு நடக்கிற இந்த தீவிரவாத செயல் சொல்றீங்களே, அதுல எல்லாம் அது இவர்களுக்கு அனுமதியே கிடையாது. கவர்மெண்ட் தான் போர் செய்யணும். போர்னு சொன்னாலே கவர்மெண்ட் கவர்மெண்ட் தான் நடக்க முடியும். ஒரு அரசாங்கம் இன்னும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு நடந்தா நீங்க போர். போலீஸ்காரனுக்கு எதிராக துப்பாக்கி தூக்கிட்டு போனா அதுக்கு பேர் போர் இல்லை, அதுக்கு பேர் கலவரம். இல்லைங்களா? அப்ப போர் நடக்கிறதுக்கு இவ்வளவு தர்மம் இருக்கு Islam த்துல. இன்றைக்கு நீங்க பாக்குறீங்க, இந்த மாதிரி தற்கொலை தாக்குதல் போய் பண்றாங்க. யார் சாவ யாரு சாவுறாங்கிற, மார்க்கெட்டுக்கு போன காய்கறி வாங்க போன பொம்பளை, கல்யாணத்துல கலந்துக்கிற வந்த ஆட்க, பள்ளிக்கூடத்துக்கு போன குழந்தைகள், சிறுவர்கள், பஸ் ஸ்டாண்டுக்கு போறவன், இது எப்படி இது எப்படி Islam ஆதரிக்கும்? யுத்த களத்தில் செய்யக்கூடாத ஒரு காரியத்தை கூட, யுத்தத்தில் கூட செய்யக்கூடாத ஒரு காரியத்தை Islam த்தின் பெயரால் எந்த முஸ்லீம் செஞ்சாலும், அவன் எவ்வளவு பெரிய ஆள் செஞ்சாலும் எப்படி Islam ஆகும்? இவன் செஞ்சா Islam ஆயிருமா? Quran அப்படி அனுமதிக்குதா? தடுக்கவும் செய்யறாங்க. Islam த்தின் அடிப்படையில் இந்த மாதிரி ஒன்னே ஒண்ணுதான் Islam த்தில் அனுமதி இருக்கு. என்ன அனுமதி? நான் பாட்டுக்கு போறேன், எனக்கு மட்டும் இந்த அனுமதி உங்களுக்கு இருக்குது, முஸ்லிமுக்கு மட்டும் இந்த அனுமதி இல்லை.